கிறிஸ்துவர்கள் அணியக்கூடிய மாங்கல்ய கலெக்ஷன்ஸ். இதில் உருக்கெல்லாம் போட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி தருவோங்க. இல்லை எனக்கு வெறும் செயின் அந்த தாலி மட்டும் தான்ப்பா நாங்கள் போடுவோம் அப்படின்னாலுமே கொடுப்போம். இதுலேயே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குண்டு நாணல் மட்டும் கோர்த்து போடுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாரோட கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யமும் எங்கள் கடையில் அவைலபிள் இருக்குது. இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த செட்டில் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் அந்த க்ரீன் மாங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் விரும்பக்கூடிய அளவுக்கு ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் தான். முகப்பு செயின்லேயும் போட்டிருக்கோம். அடுத்து சரடு செயினில் உங்களுக்கு தொப்பத்தாலி ஆட் பண்ணியிருக்கோம். இதில் ஃபுல் ஸ்டோன் ஒயிட் கலர் மாங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது உருக்கள் ஆட் பண்ணோம் அப்படின்னாலுமே உங்களுக்கு பண்ணி கொடுப்போங்க. அதே மாதிரி உருக்கள் எல்லாத்துலேயும் ஸ்டோன் வச்சு இருக்கேப்பா, எனக்கு ஸ்டோன் இல்லாமல் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் இருக்குது. அதிகபட்சம் ஸ்டோன் வச்சு வாங்குறாங்கன்றதுனால இது எல்லாமே நாங்கள் வெவ்வேறு கஸ்டமருக்கு அனுப்பக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான். அதுக்கு முன்னாடி உங்களுக்காக வீடியோ வந்துடும். ஏன்னா இது எல்லாமே கம்ப்ளீட்டாக கஸ்டமைஸ் பண்ணதுக்கப்புறம் இதே மாதிரி ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் அங்கே பிளேஸ்ட் ஆகும். ஸோ அதை வந்து ஒரு சின்ன சாம்பிளாவது நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோக்காக எடுத்து வச்சுப்போம். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுலேயே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு உருக்கள் இல்லாமல் வெறும் செயின் அதே மாதிரி தாலி மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை ஃபுல் ஸ்டோனில் எனக்கு வந்து வேண்டாப்பா, எல்லாமே கம்ப்ளீட்டாக ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். இதில் லக்ஷ்மி முகப்பு செயின் ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு அந்த லக்ஷ்மியோட உருவப்படம் வருங்க. ரொம்ப அழகான ஒரு முகப்பு செயின் தான். இந்த மாதிரியான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. உங்களுக்கு வேறு வேறு வெரைட்டி கலெக்ஷன்ஸில் ஆட் பண்ணோம் அப்படின்னாலுமே நாங்கள் ஆட் பண்ணி கொடுப்போம். அடுத்து பார்த்துட்ருக்க இந்த மாடல் வகைகள் எல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் மாடல் தான். நம்ம கோல்டு மாதிரியே மாடல் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இதெல்லாம் வாங்கி வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். 185 ரூபாய், 165 ரூபாய்ன்னு சொல்லிட்டு இந்த மாடல் எல்லாமே உங்களுக்காக வழங்கப்படுகிறது. யாருக்கு தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சிங்கிள் லைன் மாடல் எல்லாமே 85 ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு டபுள் லைன் அதே மாதிரி தொங்கட்டாலாம் வருது இல்லையா, அது வந்து 165, 185 வரும். சுத்து மாட்டல்லே உங்களுக்கு அந்த ஃபேன்சி டிசைன் வருது பாருங்கள். அந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 185 ரூபாய் வரும். அடுத்து இந்த தாலி பாருங்கள், வாழை இலை தாரின்னு சொல்லுவாங்க. வாழை மரம் மாதிரியான ஒரு சிம்பிள் போட்ட மாங்கல்யம் தான். இதுவும் வந்து கம்ப்ளீட் செட் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை தாலி மட்டும் வேணும் அப்படின்னா கூட அவைலபிள் இருக்குங்க. அடுத்து இந்த தாலி பாருங்க, செட்டிநாடு மாங்கல்யம் தான். இதில் வந்து உங்களுக்கு பக்கத்தில் ஸ்டோன் மேங்கோ ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் சிங்கிளான ஒரு அந்த ரெட் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்ல ஒரு கலர் காம்பினேஷன். யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. இந்த மேங்கோ மட்டும் தனியாக வாங்கி கூட நிறைய பேர் வந்து டாலராக யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற விக்கிரகம் சாமிங்களுக்கு வந்து அலங்கார பொருட்களாக கூட இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம். அடுத்து பொட்டு மாங்கல்யத்தில் 2 பொட்டு மாங்கல்யம் ப்ளைனாக போட்டிருக்கோம். இது மேலே ஸ்டோன் வச்சு புடச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த சரடு பாருங்கள். இந்த சரடு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே தனியாக வேணும்னா கூட வாங்கிக்கலாம். 24 இன்ச், அதே மாதிரி 30 இன்ச், 32 இன்ச் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. இந்த உருக்கள் எதுலேயுமே உங்களுக்கு ஸ்டோன் போடல பாருங்கள். அடுத்து சொக்கநாதர் மீனாட்சி மாங்கல்யம் முறுக்கு செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதிகமான உருக்கள் இல்லாமல் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு அந்த லக்ஷ்மி காயினும் 2 மாங்காவை மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகான ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ். இதுவும் தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கோங்க. அடுத்து சிறகு பிள்ளையார் தாலி. இன்றைக்கி கூட வீடியோஸில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க சிறகு பிள்ளையார் தாலி போடுங்கன்னுட்டு. ஸோ வீடியோ உங்களுக்காக தான் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து வேறு உருக்கல் கலெக்ஷன்ஸ் இதில் ஆட் பண்ணோம் அப்படின்னாலுமே உங்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த செயின் இல்லாமல் வேறு செயின் வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்து தட்டை தாலி கலெக்ஷன்ஸ். நம்ம தட்டை தாலின்னு சொல்லுவாங்க இல்லையே, அந்த மாங்கல்யம் தான். அந்த ஸ்டோன் மேங்கோ வந்து அந்த கஸ்டமர் வேண்டான்னாங்க. அதுக்காக பதில் ஃபுல் ஸ்டோன் மாங்காய் வந்து ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவே வடிவமைச்சிருக்கோம். உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா வாங்கிக்கோங்க. பவளமணி கருகமணி கூட அடிஷ்னலாக நீங்கள் ஆட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட தாலியில் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணிவிடுவோம். அடுத்து இந்த தாலி பாருங்கள். அந்த கஸ்டமர் கேட்ட மாதிரியே உங்களுக்கு வடிவமைச்சிருக்கோம். ஃபுல்லாகவே நாணல்ல பூசணி குண்டை ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து முறுக்கு செயின். மோஸ்ட்லி நிறைய கஸ்டமர் வந்து கேட்குற ப்ராடக்ட்ஸ் என்னென்னா முறுக்கு செயின். நிறைய பேர் வந்து அந்த முறுக்கு செயின் தான் கோல்டில் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆட்கள் அந்த சரடு செயினில் போடுறாங்க. பட் அந்த காலத்துலேருந்து முறுக்கு செயின் தானே யூஸ் பண்ணுறாங்க. இப்போ தான் இந்த மாதிரியான சரடு செயின்லாம் நிறைய வந்துடுச்சு. ஸோ கொஞ்சம் வயசு கம்மியானவங்களாம் இந்த மாதிரி சரடு செயின்லாம் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து சங்கு சக்கரை நாமம் தாலி ஃபுல் செட்டு. உங்களுக்கு நெல்லிக்காய் குண்டு ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி இதில் வச்சுருக்கிறது வந்து மங்களலட்சுமி பொட்டு. ஏன்னா லக்ஷ்மி காயின்க்கு பதில் மங்களலட்சுமி பொட்டு வேணும் அப்படின்னு சொன்னதுனால இதை அட்டாச் பண்ணியிருக்கோம். ஏன்னா உருக்கல்ல அதிக வெரைட்டி இருக்குது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதே மாதிரி உங்களோட மாங்கல்யத்தை வடிவமைச்சிருவோங்க. இது எல்லாமே நம்ம வெப்சைட் பேஜ்லேயும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா கூட கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஹோல்சேலாக வாங்கணும் அப்படின்னா டைரெக்டாகவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைனில் கூட நீங்கள் ஹோல்சேலாக கூட வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரீசெல்லிங் பண்ணுறீங்க, இதெல்லாம் ரெகுலராக நாங்கள் வந்து அப்டேட் வேணும்ப்பா எனக்குன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். ஜாயின் பண்ணி கண்டினியூ பண்ணிக்கோங்க ரெகுலர் அப்டேட் குரூப்பில். அடுத்து நாளைக்கு இந்த மாதிரியே ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.